வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சித்த மருத்துவ பாடநெறியில வந்துட்டு இருக்கிறோம். இந்த வீடியோ வந்துட்டு ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே வந்துட்டு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் அவங்களுக்கு வந்துட்டு பலன் கிடைக்கும். திரும்பவும் சொல்றேன், இந்த வீடியோ வந்துட்டு உங்களுடைய நண்பர்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே வந்துட்டு ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை வந்துட்டு சொல்லுங்க. இப்போ வந்து இந்த சித்த மருத்துவ பாடநெறியில வந்துட்டு 3 பகுதி வந்துட்டு நம்ம முடிச்சிட்டோம். 4வது பகுதியில வந்துட்டு இருக்கிறோம். இந்த 3 பகுதியில வந்து 3வது பகுதியில வந்து என்ன பார்த்தோம்னு சொன்னா, இந்த உடல் தாதுக்கள் அதை பத்தி பார்த்தோம். ஐயாட்ட வந்து இல்ல 3 விடயங்களை வந்துட்டு ஐயா நம்மளுக்கு சிறப்பாக வந்துட்டு சொல்லி தந்திருந்தாரு. மற்ற 4 விடயத்தையும் வந்து இன்றைக்கு வந்து நம்ம கேட்டு ஐயாட்ட தெரிஞ்சு கொள்வோம். வணக்கம் ஐயா.
வணக்கம். வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்துட்டு உடல் கட்டுக்கள், உடல் தாதுக்கள்னு சொல்லக்கூடிய உடல் ஏழு கட்டுக்கள்ல வந்துட்டு இருக்கிறோம் இல்லையா? நேற்று பார்த்ததுல மிச்சம். இப்போ அதில் வந்துட்டு பார்த்தோம்னு சொன்னால் வந்துட்டு சாரம் என்று சொல்லக்கூடிய புரதம், குருதி என்று சொல்லக்கூடிய இரத்தம், அப்புறம் ஊன் என்று சொல்லக்கூடிய சதை, இது மூணையும் பற்றி பார்த்துட்டோம் நேற்றைய பாடத்திட்டத்தில். இப்போ இன்றைக்கு வந்து பார்க்க வேண்டிய அடுத்த கட்டமாக என்ன இருக்குது? நாலாவது
கொழுப்பு.
ஓகே, கொழுப்பு. இந்த கொழுப்புங்கிறதையும் வந்துட்டு உடல் ஏழு கட்டுக்கள்ல, உடல் தாதுக்கள்ல வந்துட்டு அதையும் மருத்துவர்கள் வந்துட்டு அல்லது பாடத்திட்டத்துல கல்லூரி பாடங்கள்ல வந்துட்டு சித்த மருத்துவ பாடத்துல வந்து இதையும் தவறாக தான் புரிஞ்சிருக்காங்க. இப்ப அவங்க கொழுப்புன்றது வந்துட்டு ஃபேட் என்று சொல்லி அதை வந்துட்டு எடுத்துக்கொண்டாங்க. உடம்புல இருக்கக்கூடிய ஃபேட் என்று தான் கொழுப்புன்றது. அதனால் அது வந்து உடல் கட்டுல ஒன்றும் அது ரொம்ப அத்தியாவசியமானதுன்ற மாதிரியும் எடுத்துட்டாங்க. சித்த மருத்துவத்தில் சித்தர்கள் அந்த கொழுப்பு என்று சொல்லக்கூடிய தேவையற்ற ஒரு பொருளை வந்துட்டு பேச இல்லை. இங்க கொழுப்பு என்று சொல்றது வந்துட்டு சவ்வுகள் என்று நம்ம தமிழ்ல புரிஞ்சு கொள்ள வேணும். சவ்வுகள் அதாவது இறுகிய சதை நார்கள். இறுகிய சதை நார்கள். இப்ப ஊன் வந்துட்டு இறுகிய நிலையில, இறுக்கமான நிலையில, கொலகொலண்டு இல்லாம இறுகிய நிலையில இருந்தால் அதுதான் உடல் கொழுப்பு என்று சொல்லி சித்த மருத்துவத்துல உடல் தாதுக்கள்ல, உடல் கட்டுக்கள்ல சித்தர்கள் சொல்லி இருக்கிறது. அது கொழுப்பு இல்லை. இப்ப கொழுப்புண்டா வந்து வயிற்று அடிப்பகுதியில தொந்தியா இருக்கிறவங்களுக்கு இருக்கும், அதிக அளவான கொழுப்பு சத்தான உணவுகளை சாப்பிட்றதுனால ஏற்படக்கூடிய கொழுப்பு ஃபேட் என்று சொல்லக்கூடிய அது இல்லை. அதுக்கு உதாரணமா பாத்தீங்கன்னா இப்ப இது உடல் கட்டுன்றது வந்து சித்த மருத்துவத்துல வந்து உடல் இயக்கத்துல ஒரு உடல் வந்துட்டு உற்பத்தி ஆகிறதுல அந்த 7 மந்திரிகள்ல வந்து முக்கியமானவங்க இருக்கும்போது இந்த கொழுப்பு இல்லாத மனிதர்களே இருக்காங்க. உடம்புல எங்கேயுமே நீங்க கொழுப்பு காண முடியாத மனிதர்கள் ஏராளமா இருக்காங்க இந்த பூமியில.
இப்போ உதாரணமா வந்துட்டு இப்ப பசி பட்டில் இருக்கக்கூடிய சோமாலியா, எதியோப்பியா, ஆப்பிரிக்க நாடுகள் இருக்கக்கூடிய இந்த குழந்தைகளோ பெரியவங்களை பார்த்தோம்னா எலும்பும் தோலுமா அப்படி ரொம்ப இருப்பாங்க. அவங்கள வந்துட்டு கொழுப்புங்கிறதே கிடையாது. அதாவது ஃபேட், நீங்க சொல்ற ஃபேட்ன்றதே கிடையாது.
இல்லை அவங்களுக்கு.
அப்ப நீங்க சித்த மருத்துவ அடிப்படையில உடல் கட்டுக்கள்ல வந்துட்டு கொழுப்பு என்று சொல்றது வந்துட்டு இந்த ஃபேட் தான் என்று சொல்லி படிச்சிட்டீங்கடா, தவறா புரிஞ்சு கொண்டீங்கடா, இப்ப அவங்களுக்கு அது இல்லையே, அப்ப அவங்களோட உடம்பு எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கு என்ற கேள்விக்கு ஒரு பிரச்சனை வந்துடும். புரியுதா உங்களுக்கு? ஆகவே சித்த மருத்துவத்துல உடல் கட்டுக்கள்ல கொழுப்பு என்கிறது வந்துட்டு இறுகிய சதை மண்டலம்.
சதை மண்டலம், இறுகிய சதை மண்டலம்.
ஓ, அதைத்தான் நம்ம சவ்வுகள் என்று சொல்லுவோம். புரதத்தினால உருவம் எடுக்கிறோம் நம்ம. அதாவது புரதத்தினால வளர்ச்சி அடைகிறோம். அந்த வளர்ச்சியில முதலாவது கட்ட வளர்ச்சி வந்துட்டு கலங்கள் பெறுகிறது, புரதம் காரணம். இரண்டாவது வந்துட்டு அந்த புரதங்கள் வளர்ச்சி அடையும் போது கலங்கள் வந்துட்டு பெருக்கம் அடையும் போது கலத்துக்குள்ள தொடர்பாடல் வேணும். அந்த தொடர்பாடலுக்கு வந்துட்டு குருதி என்ற மீடியா, அந்த மின்சாரத்தை கடத்தக்கூடிய குருதி என்ற ஒரு மீடியா பயன்படுத்தப்படுது. அந்த குருதி என்ற மீடியா உருவாகி அங்கேயும் இங்கேயும் போகும்போது கலங்கள் பெருசாகும் போது அதுக்கு ஒரு உருவம் தேவைப்படுது, ஒரு ஷேப் தேவைப்படுது. அந்த ஷேப் எடுக்கிறதுக்கு வந்துட்டு சதை என்று சொல்லக்கூடிய ஊன் அடுத்த கட்டமா வருது.
அடுத்த கட்டம்.
இப்ப அதுக்கு பிறகு இந்த ஊன் என்கிறது வரும்போது இந்த ஊன் வந்துட்டு நிரந்தரம் இல்லாதது. ஊன் என்ற சதை பகுதி வந்துட்டு நிரந்தரம் இல்லை, அதனால எழுந்து நிக்க முடியாது, அதுக்கு ஒரு உருவத்தை கொடுக்க முடியாது முழுமையான, அது ஒரு ஷேப்புக்குள்ள வர முடியாது. அது ஒரு பெட்டி, வட்டம், முக்கோணம் என்ற ஒரு ஷேப்புக்குள்ள எடுக்க முடியாது, அது கொல கொலன்னு இருக்க போகுது. இப்ப அதை வந்துட்டு அடுத்த கட்டமா கொஞ்சம் வைரப்படுத்த வேணும். அப்படி வைரப்படுத்தும் போது உருவாகிறது தான் இந்த சவ்வு. வைரப்படுத்தும் போது உருவாகக்கூடிய பகுதி தான் சவ்வு. அதைத்தான் சித்தர்கள் வந்துட்டு கொழுப்பு என்று சொல்லி வச்சாங்க. அதை வந்து நம்ம பார்த்தோம்னா வந்துட்டு அதிக அளவான இப்ப எலும்பு நார்களுக்கு மேற்பட்டது. இப்ப சதைக்குள்ள வந்துட்டு இந்த கொழுப்பு என்ற விஷயம் அதுக்குள்ள இருக்க போகுது, அதான் சவ்வு. சரிதானே? ஆகவே நீங்க உடல் கட்டுக்கள்ல வந்துட்டு கொழுப்புன்றத வந்துட்டு தவறா புரிஞ்சு கொள்ளாதீங்க. அப்படி நீங்க கொழுப்புன்னு சொல்லி எடுத்துக்கொண்டீங்கன்னா சோமாலியா, எதியோப்பியா மாதிரி பசி பட்டியல் இருக்கக்கூடிய நாடுகள் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு அங்க நீங்க சொல்ற ஃபேட் என்று சொல்லக்கூடிய FAT fat என்று சொல்லக்கூடிய அந்த கொழுப்பு பகுதி இருக்கவே இருக்காது. அப்படி இல்லாத அவங்கள வந்து நீங்க பிறகு இந்த உடல் கட்டுகளுக்குள்ள கொண்டு வந்து சேர்க்க முடியாது. ஆகவே சித்த மருத்துவத்தோட அடிப்படை வந்துட்டு தவறாக போயிடும். ஆகவே கொழுப்புங்கிறது வந்து இங்க சவ்வண்டே புரிஞ்சு கொள்ள வேணும் தெளிவான முறை சித்த மருத்துவத்தில். சரி, அடுத்தது வந்துட்டு விளங்கையில எலும்பு.
எலும்பு.
அப்ப பார்த்துட்டோம். இப்ப நம்ம சதை உள்ளுக்கு இருக்கு, அதுக்கு ஒரு அது வந்துட்டு ஒரு கட்டமைப்பு உருவாக்க போகுது. அந்த கட்டமைப்பு உருவாகும் போது வந்து அதுக்கு ஒரு நிரந்தரமான ஷேப் வேணும். அப்ப அந்த சதையை வந்துட்டு இன்னும் வைரமாக்குது. அப்படி வைரமாக்கும் போது வந்துட்டு நமக்கு வந்துட்டு இந்த கொழுப்புன்னு சொல்லக்கூடிய சவ்வு உருவாக்கப்படுது. இப்ப இந்த சவ்வு உருவாக்கினாலும் இந்த சவ்வு வந்து எதிர பிடிச்சு நிக்க போகுது. இப்போ நம்ம ஒரு பில்டிங் எடுத்தோம்னா நம்ம ஒரு தூணை போடுறோம்னு வச்சுக்குவோம். அதுல வந்துட்டு சிமெண்ட் இருக்கு, ஜல்லி இருக்கு, மணல் இருக்கு, கம்பி இருக்கு. இப்ப இந்த உள்ளுக்கு வைக்கிற கம்பியை பொறுத்து தான் அந்த ஜல்லியும் இந்த மண்ணும் வந்துட்டு பிளப்படுத்த போகுது. இந்த ஜல்லியையும் மண்ணையும் சேர்த்து ஒட்ட வைக்கிறதுக்கு சவ்வு இருக்க, சிமெண்ட் இருக்க போகுது. அப்ப இப்ப சிமெண்ட்ன்றதை நம்ம வந்துட்டு ஒரு ஊடகமா பார்த்தோம்னா இப்ப அந்த ஊடகம் வந்துட்டு மண்ணுங்கிற சதையாகவும் ஜல்லிங்கிறத வந்துட்டு கொழுப்புன்னு சொல்லக்கூடிய அந்த சவ்வாகவும் பார்த்தோம்னா இப்ப எலும்புங்கிறது இந்த கம்பியாக பார்க்க வேணும். நம்ம எலும்புன்றதை வந்து கம்பியாக பார்க்கணும். அப்ப அந்த அடுத்த கட்டமா அந்த சவ்வு அந்த சதை வளருது. சதை வளர்ந்ததுக்கு பிறகு அது வந்துட்டு கொழுப்பு சொல்லக்கூடிய சவ்வாக பரிணாமப்படுது. இப்ப அந்த சவ்வும் வந்துட்டு பத்தாது அந்த உருவத்தினுடைய தன்மையை தாங்கிறதுக்கு. ஒரு 5 அடி 6 அடி மனிதனை தாங்கக்கூடிய ஆற்றல் வந்து சவ்வுக்கு கிடையாது. அப்ப அதுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரக்சர் வேணும். ஸோ அந்த ஸ்ட்ரக்சர் வந்துட்டு ஸ்ட்ராங்கா இருக்கணும். அப்ப அதுக்கு தான் வந்துட்டு அந்த சவ்வு வந்துட்டு இப்ப எலும்பாக பரிணாமம் பெறுது. விளங்குதா? அப்ப அடுத்தது அந்த அந்த எலும்பு விளங்குதா? அப்ப இப்ப எப்படி வருதுன்ட்டு புரதத்தினால ஆக்கப்பட்டு குருதியினால தொடர்பு உருவாக்கப்பட்டு பிறகு வந்துட்டு ஒரு உருவம் தேவைங்கிறதுக்காக வேண்டி அங்க ஊன் உருவாக்கப்பட்டு அந்த ஊன் வந்துட்டு திடங்கொள்றதுக்காக சவ்வுன்னு சொல்லக்கூடிய கொழுப்பு உருவாக்கப்பட்டு இப்ப அந்த சவ்வுன்னு சொல்லக்கூடிய கொழுப்பு வந்துட்டு இன்னும் திடம்பட்டால் தான் எழுந்து நிக்க முடியுங்கிறதுக்காக எலும்பு என்று சொல்லக்கூடிய விஷயம் அங்க உருவாக்கப்படுது. அப்ப 5 விஷயங்கள் வந்துட்டு உடல் தாதுக்கள்ல வந்துட்டு 5 மந்திரிகள் வந்துட்டு முக்கூட்டத்தை கையாளுறதுக்கு வந்துட்டாங்க. அடுத்த கட்டமா வந்து மூளை என்று சொல்லக்கூடிய ஒருத்தர். அப்ப 6வது மந்திரி. இந்த மூளையையும் சித்த மருத்துவத்துல வந்துட்டு இன்றைய கல்லூரிகள்ல இருக்கக்கூடியவங்களும் அல்லது பட்டம் படிச்ச மருத்துவர்களும் இல்ல பட்ட நெறி பாடத்திட்டத்துல உருவாக்கினவங்களும் அதையும் தவறத்தான் புரிஞ்சு கொண்டாங்க. இந்த மூளைங்கிறது இதுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு விஷயமா அவங்க அதை பார்த்துட்டாங்க. தமிழ்ல மூளை என்றால் வந்துட்டு தமிழ்ல வந்துட்டு இரண்டு இடம் சந்திக்கிற இரண்டு திசைகள் வந்துட்டு சந்திக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு பேர் தான் மூளை இல்லையா? நம்ம வீட்டு மூளைன்னு சொல்லுவோம் தானே. அதே மாதிரி வந்துட்டு தெரு மூளை என்கிற மாதிரி சந்திப்பு. மூளை என்றால் உண்மையான தெளிவு என்றால் சந்திப்பு. இப்ப சந்திப்பு என்று சொன்னா என்னத்துக்கான சந்திப்பு? இப்ப நமக்கு வந்துட்டு தெரியும், உடல் தாதுக்களை நம்ம பார்த்துட்டோம் வந்துட்டு குருதி வந்துட்டு என்ன பண்ணுது? புரதத்தை வந்துட்டு கடத்துறதுக்காக, கலங்களை கலங்கள் புரதத்தை கடத்துறதுக்காக குருதி உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த குருதி வந்துட்டு வெளியில இருக்கு, எலும்புக்குள்ள இல்ல. எலும்புக்குள்ள இருக்கக்கூடியது வந்துட்டு இப்ப என்ன என்கிற கேள்வி வரும்போதுதான் அங்க அந்த குருதியானது மூளை என்கிற பேர்ல திண்ம பொருளாக மாற்றப்பட்டு அங்க மின்சாரத்தை கடத்துறதுக்காக அது மூளை என்கிற பேர்ல வைக்கப்படுது. அது தலை மண்டையோட்டுக்குள்ள மட்டும் இல்ல, நம்மட விரல் கணக்குல எலும்பு எங்கெல்லாம் இருக்கோ அங்க எல்லாமே இருக்கும். நம்ம அதை வந்துட்டு இன்றைய பேச்சு வழக்குல எலும்பு மஜ்ஜைகள் என்று அதை புரிஞ்சு கொண்டிருக்கோம். போன் மேரோ என்று சொல்லி நம்ம அதை சொல்லிட்டோம். தலைக்குள்ள இருந்த அதை பிரெயின் என்றும் எலும்புக்குள்ள இருக்கிறத வந்துட்டு போன் மேரோ என்று சொல்லி நம்ம அதை டிஃபரன்ஷியேட் பண்ணியிருக்கோம். அதுக்கு என்ன காரணம் என்றா வந்துட்டு இன்னைக்கு நம்ம புரிஞ்சு கொண்டிருக்கிறது, சிந்தனைக்கு தேவையானது வந்துட்டு இதுக்குள்ள இருக்கிறதாகவும் மற்ற இடங்கள்ல இருக்கிறது இந்த சிந்தனையை வந்துட்டு அனுப்புறதுக்கும் பெற்றுக்கொள்றதுக்கும் இருக்கிறவங்கன்றதுனாலையும் நம்ம வந்துட்டு இதை வந்துட்டு போன் மேரோஸ் என்றும் இதை வந்து பிரெயின் என்று சொல்லி நம்ம பிரிச்சுட்டோம். ஆனா சித்த மருத்துவத்துல வந்துட்டு சித்தர்கள் பேசும்போது அனைத்தையுமே மூளை என்று பேசிட்டாங்க. காரணம் என்னண்டா, இப்ப நம்மளோட விரல்ல வந்துட்டு ஒரு இடத்துல வந்துட்டு ஒரு ஒரு அதிர்வு ஏற்படுதுண்டா, இந்த அதிர்வு இடத்தை தட்டும் போது ஏற்படுறத வந்துட்டு என்னுடைய மூளைக்கு புரியுது தட்டுப்படுதுன்னுட்டு. அப்ப இங்க இருந்த ஒரு விஷயம் இங்க கடத்தப்படுது. அப்ப இந்த மூளை என்ற விஷயத்துக்கு அது கடத்தப்படணும்டா இங்கேயும் அதனுடைய ஒரு தன்மை இருந்தாகும். அப்ப அந்த தன்மை தான் வந்துட்டு அந்த எலும்பு மண்டலத்துல வந்துட்டு ஊடுருவி இருக்கிறதாக சித்தர்கள் பார்த்தாங்க. அப்ப அந்த மூளைங்கிறது வந்துட்டு தலைக்குள்ள மட்டும் இருக்கிறதுல, அது வந்து அனைத்து இடங்களையும் அனைத்து எலும்புக்குள்ளேயும் அது இருக்கிறதாக அவங்க கருதினாங்க. அதனாலதான் தொட்டு உணரக்கூடிய விஷயங்களை அது அவங்க மாத்தி அமைச்சாங்க. உதாரணமா வந்துட்டு இப்ப இந்த காது இருக்கு பாருங்க, காது வந்து எலும்பால் ஆனது இல்லை, காதினுடைய வெளிப்பகுதி எலும்பால் ஆனது இல்லை. இது வந்துட்டு ஊனாலேயும் ஆக்கப்படலை, இது ஊனுக்கு அடுத்தபடியா இருக்கக்கூடிய கொழுப்பால் ஆக்கப்பட்டிருக்கு, அதாவது ஜவ்வால. அதனாலதான் நம்ம இழுக்கிறோம். இப்ப காதை பிடிச்சி நம்ம இழுக்கக்குள்ள அவ்வளவு சீக்கிரத்துல வலிக்காது. ஏன்? இங்க வந்து மூளை கிடையாது. ஏன் மூளை இல்லை? இங்க எலும்பு இல்லை. மூளைங்கிறது எலும்புக்குள்ள மட்டும்தானே இருக்கும். அப்ப இங்க வந்துட்டு தோட குத்தினா நமக்கு ஓட்டையை போட்டா பெரிய கஷ்டம் இல்லை. அதே நேரத்துல இந்த இடத்துல உள்ளங்கையில வந்து நம்ம ஒரு துவாரத்தை போடுறோம்டா வலியும் வேதனையும் நமக்கு அதிகமா இருக்கும். காரணம் என்ன? இங்க எலும்பு இருக்கு, இந்த எலும்பு வந்துட்டு மூளையை கொண்டிருக்கு. அந்த மூளை வந்துட்டு கடத்தும் திறன் பெற்றிருக்கு. எதை கடத்தும் திறன்? உணர்வுகளை கடத்தும் திறன் பெற்றிருக்கு. அப்ப இங்க நம்ம அதை அனுப்பும் போது வந்துட்டு அது மூளையில அதிகளவான பாதிப்பை உண்டாக்குது. அப்ப அது வந்து மூளையில அதிகளவான வலியை காட்டுது நமக்கு, இவிடத்த ஒரு ஆபத்து ஏற்படுது. ஆனா இவிடத்த அந்த மாதிரி எலும்புகள் எதுவுமே இல்லைங்கிறதுனால இந்த இடத்துல வந்துட்டு நம்ம வந்துட்டு இந்த இடத்துலயோ இந்த மூக்கு இதுல எல்லாம் வந்துட்டு எலும்பு இல்லை, ஜவ்வுதான் இருக்கு. அப்போ ஒரு மூக்குத்தியை போடுறோம், இதுல ஒரு கடுக்கான போடுறோம், தோட போடுறோம், பெரிய அளவுல வலி இருக்காது. இவிடத்த போட்டோம் கடுமையான வலி இருக்கும். அதே மாதிரி இவ்விடத்துல வர புண்கள், காயங்கள், இந்த இடத்துல வர புண்கள் வந்துட்டு சீக்கிரம் ஆறாது. அதாவது எலும்பு சார்ந்த இடங்கள்ல வரக்கூடிய புண்கள் ஆறாது. காரணம் அங்க மூளை இருக்கு. இவ்விடத்துல வர காயம் ஆறிடும், இவ்விடத்துல வர காயம் ஆறிடும். இப்ப பிஞ்சு மூக்கண்டு வாங்க, அடிச்சா உடஞ்சிரும், ரத்தம் பெறும் கொல கொலண்டு, திருப்பி அடுத்த நாள் ஒரு அரை மணி நேரத்துல அது சரியாயிடும். ஆனா அதே அடியை வந்துட்டு இந்த கையில விடத்த விழுந்துட்டு வைங்க, மாசக்கணக்காகவும் உங்களுக்கு அதுல இருந்து நீங்க சரியாகுது.
சரியாக இருக்கும்.
அப்ப அந்த எலும்புக்குள்ளேயும் இந்த மூளைங்கிறது இருக்கிறதாக சித்தர்கள் அதை தீர்மானிச்சாங்க. ஏன்னா சித்த மருத்துவத்தினுடைய கால எல்லை வந்து ரொம்ப தொலைவில் இருக்கிறதுனால அவங்க அதை ஒரு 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 ஸ்ட்ரக்சருக்குள்ள அதை மருத்துவத்தை கொண்டு வரதுக்காக அதை பண்ணும்போது தனித்தனியா பிரிச்சு அதை பார்க்காம உணர்வு திறனை கடத்தக்கூடிய ஒரு பொருளாக மூளைங்கிறத வச்சாங்க. அப்ப மூளைங்கிறது உடல்ல உணர்வுகளை கடத்தக்கூடிய ஒரு பகுதி. அது குருதி என்றா அது குருதியால் ஆக்கப்படல, குருதி வந்துட்டு இறுக்கப்பட்டு திண்ம நிலையில ஆக்கப்பட்டிருக்கு என்கிறத அவங்க அதை பிரிச்சு வச்சாங்க. அப்ப குருதிங்கிறது வந்துட்டு எலும்பு மண்டலத்துக்கு வெளியில சுற்றுப்பாதையில் இருக்கிறது, எலும்பு மண்டலத்துக்குள்ள இருக்கிறது வந்துட்டு மூளை. அது வந்துட்டு உணர்வுகளை கடத்துறதுக்காக சம்பந்தப்படுறதாக அவங்க அதை தீர்மானிச்சு வச்சாங்க. ஆகவே இதுதான் வந்துட்டு அடுத்த கட்டமா வருது. அப்ப உடம்பு ஸ்ட்ரக்சர்ல வந்துட்டு புரதத்துல இருந்து அதாவது சாரம், பிறகு குருதி, பிறகு வந்துட்டு ஊன் என்ற சதை, அதுக்கு பிறகு வந்துட்டு கொழுப்புன்னு சொல்லக்கூடிய சவ்வு, அதுக்கு பிறகு எலும்பு என்று சொல்லக்கூடிய இந்த கம்பி மாதிரி நம்மளோட ஆதாரமான ஒரு விஷயம்.
கொழுப்பு, எலும்பு, ஆதாரம், அடுத்தது மூளை, உணர்வு.
அடுத்த கட்டம் வந்துட்டு மூளை என்று சொல்லக்கூடிய அந்த எலும்புக்குள்ள கடத்தப்படுறது. இப்ப அந்த கையை ஆட்டி பேசுறேன்டா, இதுக்கு அந்த மூளை வந்துட்டு இல்லைண்டா, இதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த மூளை செயற்படலண்டா இங்கேயும் எனக்கு சிக்னல் போகாது.
ஓ
அப்ப இங்க மட்டுமே நான் நினைச்சு கொண்டு இதை ஆட்ட முடியாது. இப்ப ஒரு பக்கவாதம் வந்து ஒருத்தருக்கு வந்துட்டு மூளை இருக்கு தானே, ஆனா இந்த கை ஆடாது,
ஓ
ஏதோ ஒரு கை ஆடல, ஆட்ட முடியல. அவர் ஆட்டணும்னு நினைக்கிறாரு, என்ன செய்யறாரு, மூளையில யோசிக்கிறார், நான் ஆட்டணும் இந்த விரல, கையை ஆட்ட போறேன்னு யோசிக்கிறார். ஆனா இது ஆடாது. காரணம் என்ன, இதுக்குள்ள இருக்கிற மூளை அங்க இறக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்துக்குள்ள இருக்கக்கூடிய மூளை இறக்கப்பட்டு இறந்த நிலையில் இருக்கிறதுனால அவர் இங்கு சிந்திச்சாலுமே இங்க அது கடத்தப்படுறதில்லை, அதனால இந்த கையாடாது.
கடத்தப்படாத செயற்படாது, ஆடாது.
அதை வச்சு கொண்டே நம்ம புரிஞ்சு கொள்ளலாம் வந்துட்டு சித்த மருத்துவத்துல மூளைங்கிறது வந்துட்டு எலும்புக்குள்ள இருக்கக்கூடிய எலும்பு மச்சைகளைத்தான் கொண்டிருக்கு. இப்ப தலைக்குள்ள இருக்கிறதும் அதுதான், தலைக்குள்ள இருக்கிறதும் எலும்பு மச்சை தான்.
வச்சுங்க.
அதுல இருக்கக்கூடிய ஸ்ட்ரக்சர் வேற மாதிரி இருக்கிறதுனால அதை பிரெயின் என்ற பெயர்ல வந்து நம்ம தனியே பார்த்துக்கிறோம். ஆனா அதுவும் ஒரு வகையான எலும்பு மச்சை தான். என்று அதுவும் மண்டையோடங்கிறதும் எலும்பு தானே.
ஓ
அப்ப தெளிவா புரிஞ்சு கொள்ளணும். கடைசியா இருக்கக்கூடியது பார்த்தோம்னா வந்துட்டு சுக்கிர சுரோனிதம், அதாவது வந்து உற்பத்திக்கு காரணமா இருக்கக்கூடியது. இப்ப புரதத்துல இருந்து நம்ம இப்படி உருவாகிட்டோம், நம்ம இப்படியே உருவாகி உருவாகி எலும்பு வரைக்கும் வந்து மூளை வரைக்கும் வந்து ஃபுல்லா ஸ்ட்ரக்சர் ஆயிட்டோம்.
இப்ப நம்மளோட அடுத்த நோக்கம் என்ன? பிறத்தல்ல நம்ம திருப்பி ஒன்றை படைக்கணும், உருவாக்கணும், சுழற்சி நடக்கணும்.
உருவாக்கணும்,
இப்ப நான் உருவாகிட்டு நீங்க உருவாகிட்டீங்க. இப்ப அடுத்த கட்டம் என்ன? நான் இன்னொன்று உருவாக்கணும், நீங்க இன்னொன்று உருவாக்கணும். அப்பதான் சுழற்சி நடக்கும். அப்ப அதுக்கு தேவையானது என்ன? திருப்பியும் புரதத்தை உற்பத்தி பண்றது.
சரி.
இப்ப நம்ம புரதத்துல ஆரம்பிக்க போறோம்.
ஓ.
புரதம் இருந்தால்தான் வந்துட்டு அங்க வந்துட்டு முக்குற்றங்களே இயங்க போகுது.
இயங்க போகுது.
அந்த ராஜாக்கள் இருக்காங்க, வாத பித்த கபம் என்ற 3 ராஜாக்கள் இருக்காங்க. இருந்தாலுமே அவங்களுக்கு எந்த சக்தியும் கிடையாது. ஜனாதிபதி இருக்கத்தான் செய்யறாரு, பிரைம் மினிஸ்டர் இருக்கத்தான் செய்யறாரு. இருந்தாலுமே பார்லிமெண்ட்ல இருக்கக்கூடிய மற்றவங்க எல்லாருமே சேர்ந்து என்ன சொல்றாங்க அங்கதான் அவங்க அதை செய்ய முடியும்.
செய்ய முடியும்.
தனியே நான் தான் செய்வேன் என்று சொல்லி செய்ய முடியாது. அதே போல வாதத்தினாலேயும் ஒன்றும் செய்ய முடியாது, பித்தத்தினாலேயும் ஒன்றும் செய்ய முடியாது, கபத்தினாலேயும் ஒன்றும் செய்ய முடியாது.
முடியாது.
இந்த 7 பேரும் சேர்ந்து என்ன தீர்மானிக்கிறாங்களோ அதைத்தான் அவங்க 3 பேரும் செய்ய முடியும்.
செய்ய முடியும்.
அது மட்டும் இல்ல, அந்த 3 பேர்ல யாரு வந்துட்டு இன்றைக்கு ஆதிக்கம் செலுத்த போறாரு, இன்றைக்கு யார் நாட்டை ஆள போறாரு, வாதம் ஆள போறாரா, பித்தம் ஆள போறாரா, கபம் ஆள போறாரா இன்றைக்குன்றதை தீர்மானிக்கிறது வந்துட்டு இந்த 7 பேர்ல இருக்கக்கூடியவங்கள தான் இருக்க போறாங்க.
ஓ.
அதனாலதான் அது 7 பேர் தந்தாங்க சித்தர்கள். ரொம்ப தெளிவா புரிஞ்சு கொள்ளுங்க. 7 பேர். 6 பேருண்டா 3 பேர் ஒரு பக்கம் வந்துட்டாங்கண்டா. இப்ப 3 பேர் வந்துட்டு வாதத்துக்கு வந்துட்டாங்க, 3 பேர் பித்தத்துல ஆற்றலுக்கு இன்றைக்கு செய்ய சொல்றாங்கண்டா, அங்க பிரச்சனை ஆயிரும், மெஜாரிட்டி எடுக்கிறாரு. அப்ப 7 பேருண்டா எந்த பக்கம் மெஜாரிட்டி இருக்கு? ஏதாவது ஒரு பக்கத்துல 4 பேர் இருப்பாங்க, ஒரு பக்கத்துல 3 பேர் இருப்பாங்கடா. அந்த இடத்துல வந்துட்டு அந்த 4 பேர் இருக்கிறத வந்துட்டு பார்லிமெண்ட்ல வெல்ற மாதிரி, ஒரு ஓட்டால வென்ற மாதிரி அந்த ஆள் அந்த ஆட்சி செய்வார். அதனாலதான் அதையும் 7ஆ பிரிச்சு வச்சிருக்காங்க, இல்லைன்னா 6ஆ பிரிச்சு வச்சிருப்பாங்க. அப்ப அதுவுமே சித்த மருத்துவத்தில் சித்தர்கள் செஞ்சிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூட்சமமான ஒரு வழிமுறை தான். அதை 7ஆக வகுத்து இருக்கிறது. அப்ப 7வது வந்துட்டு சுக்கிலம் அல்லது சுரோனிதம். ஆணுக்குள்ள இருக்கக்கூடிய புரதத்துக்கு பேர் வந்துட்டு சுக்கிலம் என்றும், பெண்ணுக்குள்ள இருக்கக்கூடிய புரதத்துக்கு பேர் வந்துட்டு சுரோனிதம் என்றும் பேர்.
சரி.
அப்ப ஆணுடைய சுக்கிலம் ஆண் விந்தாக, அந்த விந்துக்குள்ள இருக்கிற புரதமாக கருதப்படுது. பெண்ணினுடைய சுரோனிதம் பெண்ணுடைய முட்டைக்குள்ள இருக்கிற புரதமாக, அந்த புரதத்தை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய தகுதியை பெற்றிருக்கக்கூடிய அந்த புரதமாக அது கருதப்படுது. அப்ப சுக்கிலம் அல்லது சுரோனிதம் சொல்லி அதை வகுத்து வச்சாங்க. ஆணாக இருந்தால் அது சுக்கிலமாகவும், பெண்ணாக இருந்தால் அது சுரோனிதமாகவும் வகுத்து வச்சாங்க.
ஆகும்.
அப்ப அதனால தான் நான் நேற்றைய பகுதியிலே வந்து பாட்டு சொல்லியிருந்தேன் உங்களுக்கு வந்துட்டு, தாயோடு தந்தை கூடி நிறையுறு போகன் தன்னில் கூடி நீக்கிய சுக்கிலம்தான் அருகு நுனி பனி போலாகும் என்று.
பணிபோலாகும்.
அதே மாதிரி வந்துட்டு சுரோனித பைக்கு மீறி உள்ளதாம் பிராணவாயு என்று சொல்லி அதை பாட்டு படிச்சிருப்பாங்க சித்தர்கள். அதை பாட்டு எனக்கு ரொம்ப வருஷமாச்சு இல்லையா, 35 வருஷமாச்சு இதெல்லாம் படிச்சு. அப்ப அதனால அது வந்துட்டு ஞாபகம் இல்லை பாடல்கள். இருந்தாலும் வந்துட்டு அந்த கோட்பாடு இதுதான்.
எப்படி ஆணுக்குள்ள வந்துட்டு அது சுக்கிலமான ஒரு புரதமாகவும் பெண்ணுக்குள்ள வந்துட்டு சுரோனிதமான ஒரு புரதமாகவும் இருக்கும்.
பெண்ணுக்குள்ள வந்து
ஏன் அந்த சுழற்சிக்கு தேவையானது அடுத்தபடி புரதம்.
புரதமாகவும் இருக்கணும். புரதம்
அப்ப அதனால வந்துட்டு ஆரம்பிச்ச இடத்திலேயே முடியும், முடிஞ்ச இடத்திலேயே ஆரம்பிக்கும்.
ஆரம்பிக்கும்.
அப்பதான் அது வட்டம் சுழற்சியாக இருக்கும். ஒரு வட்டத்துல வந்துட்டு நம்ம ஆரம்பமும் இல்லை முடிவும் இல்லை. அப்ப இங்க வந்துட்டு உற்பத்தியும் வந்துட்டு புரதத்துல சாரம்னு சொல்லக்கூடிய இந்த புரதத்துல ஆரம்பமாகி திருப்பியும் புரதத்திலே வந்து நிற்கும். அப்ப எங்க தொடங்கி எங்க முடியுதுன்றே தெரியாது. இப்படித்தான் வந்துட்டு இங்க வந்துட்டு இந்த ஜீவராசிகள் உருவாக்கப்படுது. அனைத்து ஜீவராசிகளும் ஒரு தாவரமா இருந்தா கூட இந்த கட்டுக்குள்ளதான், இந்த ஏழுக்குள்ளதான் அமைக்கப்படும். இங்க இருக்கக்கூடிய ஒரு விலங்காக இருந்தாலும், ஒரு தாவரமாக இருந்தாலும், ஒரு பறவையாக இருந்தாலும், மனிதனாக இருந்தாலும் இந்த 7 கட்டுக்குள்ளதான், தாதுக்கள் அமைப்புக்குள்ளதான் அனைத்துமே உருவாக்கப்படும். அதை தாண்டி வராது. இது வந்துட்டு இன்னைக்கு விஞ்ஞான ரீதியாகவே நிரூபிக்கப்பட்ட ஒரு விஷயம். இப்ப நான் திருப்பியும் சொல்றது, சித்த மருத்துவ கல்லூரிகள்லையும் சித்த மருத்துவ பாடத்திட்டங்கள்லையும் வந்து என்ன ஆயிட்டுன்னு சொன்னா, இந்த சாரம்ங்கிறத வந்துட்டு தவறான நீர்ன்னு சொல்லி தவறாக புரிஞ்சு கொண்டது, கொழுப்புன்றதை வந்து ஃபெட்ன்னு தவறாக புரிஞ்சு கொண்டது, மூளைங்கிறத வந்துட்டு பிரெயின் என்று தவறாக புரிஞ்சு கொண்டது, இந்த மாதிரி சில விஷயங்களை தவறாக புரிஞ்சு கொண்டதுனால அந்த இதுக்கு பிறகு வரக்கூடிய மருத்துவத்தையும் வந்துட்டு சரியான முறைக்கு அணுக முடியல அவங்களால.
நீரா தவறாக புரிஞ்சுன்றது
ஏன்னா இப்ப இந்த உடல் எப்படி இயங்குது, எப்படி உருவாக்கப்படுது, எதனால கட்டுப்பட்டு வந்திருக்கு என்கிறதே தெளிவில்லாம போனதுக்கு பிறகு உங்களால என்ன செய்ய முடியாதுன்னா ஒரு ரோகத்தை வந்துட்டு, ஒரு நோயை வந்துட்டு இதுதான் காரணம் என்கிறத கண்டுபிடிக்க முடியாது.
என்று கண்டுபிடிக்க முடியாம போயிடுச்சு.
அப்ப அதனால வந்துட்டு என்ன ஆயிரும், சரியான ஒரு தீர்மானத்தை நீங்க கொடுக்க முடியாது. இப்ப ஒருத்தர் வந்துட்டு வாத நோயாளியா இருக்காருண்டா, அவர் ஏன் இன்றைக்கு வாத நோயாளியா இருக்காரு என்கிறத வந்து தீர்மானிக்க போறது இந்த கட்டுக்கள், உடல்ல இருக்கக்கூடிய இந்த 7 விஷயம்.
7 விஷயம்.
இந்த 7 மந்திரிகள் தான் இன்றைக்கு யார் ராஜாங்கிறத தீர்மானிக்கிறாங்க. இல்ல ஒரு ராஜா தானா, இல்ல 2 ராஜாக்கு இடையில இருக்கக்கூடிய உரையாடல்கள், தொந்தம், வாத தொந்தமா பித்த தொந்தமா கப தொந்தமாண்டு கலப்பு நாடிகளா என்கிறத பார்க்கறதுக்கு இருக்க போறாங்க. அப்ப இது வந்து என்ன செய்ய போகுது, இப்ப பாதிப்புக்குள்ளாக போகுது. அதுக்காக தான் வந்து அதை தீர்மானிச்சு வச்சாங்க. சரி, அப்ப இன்றையோட உங்களுக்கு அந்த உடல் தாதுக்களும் தெளிவாக நான் சொல்லி தந்துட்டேன். நன்றி,
இப்போ வந்து நம்மளுடைய ஐயா வந்து MahaYogi சிவஸ்ரீ மாக்கோ முதலியார் ஐயா சிறப்பான முறையில் இந்த உடல் தாதுக்களை பத்தி நம்மளுக்கு சொல்லி தந்திருந்தாரு. மறக்காம வந்துட்டு வீடியோ வந்துட்டு ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய கருத்துக்களை வந்துட்டு சொல்லுங்க. மீண்டும் வந்து பகுதி 4 வந்துட்டு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். சிவாய நமோ.